உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே,
வணக்கம். உலகம் பூரா இருக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளுக்கு வணக்கம்.
என் ரத்தத்தின் ரத்தமே.
இல்ல, அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, புரட்சி தலைவரை இன்னும் யாரும் மறக்கல. நான் சொல்ற மாதிரி ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு எம்பி ராமச்சந்திரன், இதுதான் என் தலைவர். அனைவருக்கும் நிச்சயமா எல்லார் மனதிலும் குடியிருக்கும் தெய்வம். அவர் வந்து சொன்னதை அப்படியே வாழ்ந்து காட்டினாரு. சொன்னதை என்ன பண்றாரோ படத்துல அதே மாதிரி செஞ்சு காட்டியிருக்காரு. நான் பார்த்து கண் கூட நான் பார்த்துருக்கேன். ஒருத்தருக்கு ஒரு உதவினா உடனே பண்ணுவாரு. யார் இருந்தாலும் சரி, அது லைட் மேனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அப்படி ஓடி போய் உதவி பண்ணு, இந்த மாணிக்கம் போய் கொண்டு போய் அவருக்கு என்ன வேணுமோ பாரு அப்படின்னுவாரு.
தாழ்த்தப்பட்ட ஜாதி உயர்த்தப்பட்ட ஜாதிங்கிறதெல்லாம் இந்த கேடு கெட்ட சமுதாயம் பண்ணி வச்ச கொடுமைமா.
கடைசி வரைக்கும் அப்படிதான் வாழ்ந்தாரு. இப்ப யார் யாரோ அரசியலுக்கு வராங்க, யார் வேணா வரலாம், அதை பத்தி நான் பேச விரும்பல. ஆனா புரட்சியாளர் மாதிரி வரவே முடியாது. அவர் பாணியில பயணிக்கிறேன்னா ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள்னு தான் சொல்றேன்.
வேண்டிகள். சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
தலைவர் வேஷம் போட்டு தயவு செய்து யார் காலிலையும் விழாதீங்க. தயவு செய்து யார் காலிலையும் விழாதீங்க.
தயவு செய்து, தயவு செய்துமா. பாரு, அம்மா சொன்னாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
யாரா இருந்தாலும் இதெல்லாம் கழட்டிட்டு வேணா போங்க.
அதனால தலைவர் கால்ல, ஏன்னா தலைவருக்கு ஈடு யாருமே கிடையாது இல்லைங்களா? அதனால தலைவர் பத்தி இப்ப பாரு, யாருக்குன்னா அந்த கவனம் வந்துச்சுங்களா? அது வந்துச்சு. அப்புறம் அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க. உங்களுக்கு வரவேற்பு.
நமது புரட்சி தலைவர் திரு MGR அவர்களோடு பல படங்களில் இணைந்து நடித்த நமது அன்பிற்கும் மதிப்பிற்கும் பெருமைக்கும் உரிய நமது திரைப்பட நாயகி, MGRஇன் திரைப்பட நாயகி நமது லதா அம்மா அவர்கள் இன்று உங்கள் முன்னிலையில் இதோ வீற்றிருக்கிறார், இதோ வந்திருக்கிறார். அவருடன் இணைந்து நாம் எல்லோரும் இந்த விழாவை கொண்டிருக்கிறோம், விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதில் பெருமை கொள்கிறோம். நமது புரட்சி தலைவர் MGR நாமம் வாழ்க என்றென்றும். அவர் நம் ரத்தத்தின் ரத்தம், நேற்றைய முதல்வர், இன்றைய தெய்வம். அதுதான் சொல்வேன் நான். நம்ம எல்லாம் நம்ம பலரை வாழ வைக்கும் தெய்வம் அந்த இதயத்தின் இதயக்கனி, இதயத்தின் இதயம்.
வணக்கம். இது வந்து புரட்சி தலைவருடைய சிலையை வந்து நம்ம பினாங்கு மாநிலம் எம்ஜி குமார் அவர்கள் அங்க புரட்சி தலைவர் ஒரு ஆலயம் கட்டணும்னு சொன்னாரு. சொன்னதும் உடனே நான் என்ன பண்ணேன், சரி இங்கேருந்து நான் ஒரு புரட்சி தலைவர் உருவம் படித்து உங்களுக்கு அனுப்புறேன்னு சொன்னேன். அவரும் ஓகேன்ட்டாரு. அவரும் நானும் இருவரும் சேர்ந்து இந்த சிலைக்கு சிலைன்னு சொல்லக்கூடாது, தலைவருடைய உருவம் படித்து இது வந்து தலைவருக்கு கூட அம்மா அவங்க ஆடி பாடி அவங்களுடைய மகிழ்ந்து அவங்க உள்ளத்துல இருந்து இடம் பிடித்து புரட்சி தலைவரோட இருந்து வாழ்ந்த அம்மாவை அவங்க கையில இன்னைக்கு ஓபன் பண்ணி இந்த சிலையை இந்த உருவத்தை மலேசியாவுக்கு எம்ஜி குமார் அவங்க ஆலயத்துக்கு பினாங்கு மாநிலத்துல அனுப்பணும்னு ஆசைப்பட்டேன். 6 மாத காலமாக கஷ்டப்பட்டு இந்த நிறைவேற்றுறதுக்கு முதல் முறையாக புரட்சி தலைவருக்கு நான் கால் வணங்கி அவர்கிட்ட நன்றியை தெரிவித்துக்கிறேன். அடுத்தது அம்மா கிட்டையும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணணும்னு வேண்டிக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியில அம்மா கிட்ட இப்போ 2 வார்த்தை பேசுவாங்க. ஓகே. நம்ம MG Kumar, Malaysia MG Kumar அவங்க.
வணக்கம். உலகம் பூரா இருக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளுக்கு வணக்கம். இன்று மிக மகிழ்ச்சியான நாள். அதாவது புரட்சி தலைவர் என் இதய தெய்வம், அவரின் சிலை மலேசியாவில் வாழும் எம்ஜி குமார் அவர்களும் திரு பெங்களூர் லாரன்ஸ் அவர்களும் சேர்ந்து இவ்வளவு அழகான புரட்சி தலைவர் சிலையை பினாங் மாநிலத்துக்கு கொண்டு செல்கின்றார்கள். மிக்க மகிழ்ச்சி.
உங்களும் அழைச்சாரு, ஆனா உங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்லுங்க.
இல்லை, அது நான் வந்து புரட்சி தலைவர் நிறைய ஊருக்கெல்லாம் போயிருக்கேன். இந்த டைம் வர முடியல.
ஆமா ஆமா,
பட் இருந்தாலும் என்னுடைய வாழ்த்துக்கள் உங்க எல்லாருக்கும், என்னுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா ஆமா, கண்டிப்பா.
இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ இன்னும் புரட்சி தலைவர் மனசுல வச்சிருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல நானும் உலகெங்கும் போயிட்டு வரேன். லண்டன்ல போயிருக்கும்போது கூட புரட்சி அம்மா உங்களை பார்த்தா தலைவரை பார்க்குற மாதிரி இருக்குமா, அம்மா அந்த போட்டோ, அந்த படம் பார்த்தோம்மா, உரிமை குரல் பார்த்தோம்மா, அந்த படம் பார்த்தோம்மா, இந்த படம் வந்து எல்லாம் இன்னும் மறக்கல. அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, புரட்சி தலைவரை இன்னும் யாரும் மறக்கல. நான் சொல்ற மாதிரி ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு எம்பி ராமச்சந்திரன், இதுதான் என் தலைவர். அனைவருக்கும் நிச்சயமா எல்லார் மனதிலும் குடியிருக்கும் தெய்வம்.
குறுக்க பேசாதீங்க அம்மா, பேச.
அவர் வந்து சொன்னதை அப்படியே வாழ்ந்து காட்டினாரு. சொன்னதை என்ன பண்றாரோ படத்துல அதே மாதிரி செஞ்சு காட்டியிருக்காரு. நான் பார்த்து கண் கூட நான் பார்த்துருக்கேன். ஒருத்தருக்கு ஒரு உதவினா உடனே பண்ணுவாரு. யார் இருந்தாலும் சரி, அது லைட் மேனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அப்படி ஓடி போய் உதவி பண்ணு, இந்த மாணிக்கம் போய் கொண்டு போய் அவருக்கு என்ன வேணுமோ பாரு அப்படின்னுவாரு. கடைசி வரைக்கும் அப்படிதான் வாழ்ந்தாரு. இப்ப யார் யாரோ அரசியலுக்கு வராங்க, யார் வேணா வரலாம், அதை பத்தி நான் பேச விரும்பல. ஆனா புரட்சியாளர் மாதிரி வரவே முடியாது.
கண்டிப்பா.
அவர் பாணியில பயணிக்கிறேன்னா அதை நான் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, நன்றி.
வணக்கம்.
அதாவது அம்மா, நம்ம எம்ஜி குமார் அவர் உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் மூலியமா உங்களுக்கு ஒரு வாழ்த்தும் வரவேற்பும் தெரிவிக்க சொன்னார். அது எம்ஜி குமார் ஆயிரத்தில் ஒருவன் இதே கனி நற்பணி மன்ற சார்பாக மலேசியாவில் பினாங்கு மாநிலத்தில் இருக்குது. ஏன்னா அவரும் நானும் தான் இது ரெண்டு பேரும் சேர்ந்து இது செய்தி எடுத்துகிட்டு போகிறோம். அதனால் அவர் தலைவர் ஆசீர்வாதமும் உங்கள் ஆசீர்வாதமும் எப்பவுமே இருக்கணும்ன்ட்டு நீங்கள் ஒரு வாழ்த்து கூறி பேசுனதுக்கு ரொம்ப நன்றிம்மா. வாங்க, இது உங்களுக்கு மாடல் போடுறோம். அப்புறம் இங்கே வந்திருக்கிற நம்ம எம்ஜிஆர் அமரன் அவர்கள் புதுசாக உருவாக்கி இருக்கிறாரு. ரொம்ப அதாவது இவர் மேக்கப் மட்டும் இல்லை, சேவைகளும் செய்துன்னு வர்றாரு. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் வருங்கால எம்ஜிஆர் மேக்கப் போடுறவங்கெல்லாம் இவரை ஃபாலோ பண்ணி இனிமே அந்த மாதிரி சேவ் பண்றதுக்கு தான் கொடுத்தா தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு பண்ணணும், இவர் மாரி பண்ணணும்ன்ட்டு என்னுடைய வேண்டிகள்.
இன்னொன்னு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள்னு தான் சொல்றேன்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
தலைவர் வேஷம் போட்டு தயவு செய்து யார் காலையும் விழாதீங்க. தயவு செய்து யார் காலையும் விழாதீங்க.
தயவுசெய்து தயவுசெய்துமா பாரு, அம்மா சொன்னாங்க.
ஆமா,
ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
யாரா இருந்தாலும் இதெல்லாம் கழட்டிட்டு வேணா போங்க.
அதனால தலைவர் காலில், ஏன்னா தலைவருக்கு ஈடு யாருமே கிடையாது இல்லைங்களா? அதனால தலைவரை பத்தி இப்ப பாரு, யாருக்குன்னா அந்த கவனம் வந்துச்சுங்களா?
எவ்வளவு பெரிய ஆள்னா இருக்கட்டும், தலைவர் ஈடா எவனும் கிடையாது.
அது வந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
தலைவரே கோவப்படுவார்.
இருங்க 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 ஐயா, இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
இருங்க இருங்க இருங்க.
இங்க 6 மாசமா கஷ்டப்பட்டு புரட்சி தலைவர் வந்து இது ஒரு காடுல செய்தாங்க. அங்க பாம்பெல்லாம் இருக்கும், அங்கேயே நைட்டெல்லாம் இருந்து கண்ணு மூச்சு இருந்து அவர் உருவம் நல்லா வரணும்னு 3 முறை பாருங்க, அவர் முகத்தை பாருங்க, அவ்வளோ அருமையா வந்திருக்குது. அவர் என் மனசுலயே பூர்ற மாரி அவர் ஒரு உருவத்தை செய்துட்டேன். அது ரொம்ப சந்தோஷம். இங்க வந்து செய்தியார் மண்டபத்துல ஐயா செய்தியார் முன்னாள் மேயர் புரட்சி தலைவரால் புகழ்பெற்ற அண்ணன் செய்தியார் அவர்கள்கிட்ட போய் கேட்டேன். அம்மா அவங்க அம்மாவுக்கு சொன்னாங்க, அம்மாவும் வந்து கண்டிப்பா நான் வந்து கலந்துக்கிறேன்னு சொன்னாங்க. இந்த பெருமையெல்லாம் இங்க வந்து இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் கூடி இருக்குதுனாக்கா செய்தியாரும் அம்மா லதா அம்மாவுக்கு தான் இந்த பெருமையெல்லாம் சேரும். இது வந்து புரட்சி தலைவர் சார்பாக சொல்றேன். ஏன்னா அவரு தான் இவங்க ரெண்டு பேரும் மனசுல வந்து இந்த கூட்டத்தை சேர்த்து வச்சிருந்தால எனக்கு தமிழ் அவ்வளோ கன்னடால பிறந்து வந்திருந்தாலும் அப்படி பிள்ளையா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. அதனால இப்போ ஐயா 2 வார்த்தை பேசிடுவோம்.
தலைவரின் தீவிர பக்தர்கள், ரசிகர்கள், இன்னைக்கு இந்த விழாவுக்கு வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இங்கே வந்திருக்கும் நம்ம புரட்சி தலைவரின் இதே கனி ரோஜாப்பூ அம்மா லதா அம்மாவை இன்னைக்கு இங்கே பார்க்கும்போது அப்படியே புரட்சி தலைவரையே பார்த்த மாதிரியும் அந்த ஒரு சந்தோஷத்தையும், புரட்சி தலைவர் இல்லாத இந்த நேரத்தில் நமக்கு இருக்கிற துக்கத்தை இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் இன்னைக்கு அம்மா இங்கே இருக்காரு. அம்மா வந்ததுனால அந்த சந்தோஷம், புரட்சி தலைவர் இல்லாத ஒரு வருத்தத்தை இன்னைக்கு இல்லாமல் பண்ணுறதுக்கு அம்மா இங்கே இருக்காங்க. எல்லாருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த எம்ஜிஆர் என்ன ஒரு பேர், லாரன்ஸ் இல்லை,
கர்நாடகா MGR லாரன்ஸ் அவரு
எம்ஜி குமார்,
1001
மலேசியாவில் இருக்கும் எம்ஜி குமாரும் கர்நாடகா என் நண்பர் லாரன்ஸ், எம்ஜிஆர் லாரன்ஸ் அவர்களும் சேர்ந்து இந்த சிலையை இவ்வளவு அழகாக செஞ்சு கொண்டு இன்னைக்கு இதை எடுத்துக்கொண்டு மலேசியாவுக்கு கிளம்புறாரு. அதனால தான் நம்ம எல்லாரும் இங்கே கூடியிருக்கோம். இதுக்கு பெரிய பாராட்டு, மதிப்பு சொன்னால் வாயால் சொன்னால் பத்தாது. அவ்வளோ பெரிய மதிப்புக்கான ஒரு விஷயத்தை தான் அவர் செஞ்சிருக்காரு. அதுக்காக என்னோட சார்பாக நான் நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களும். புரட்சி தலைவரின் ஆசீர்வாதமும் என்னோட ஆசீர்வாதமும் கடவுள் அருளும் எப்போதும் உங்களுக்கு உண்டு. எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு வார்த்தை எனக்கு சொல்ல விருப்பப்படுறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு நபருக்காவது உதவி பண்ணுங்க. காசு இல்லைனாலும் பணம் இல்லைனாலும் வார்த்தையாலாவது, நல்ல வார்த்தையாவது நீங்கள் ஒரு மனிதனுக்கு, அதாவது வருத்தமாக இருக்கிறவங்கிட்ட போய் ஒரு ஆதரவாவது நீங்கள் ஆறுதல் சொன்னால் கூட அது ஒரு உதவி தான். ஒரு துன்பத்தில் இருக்கிற இடத்துல இன்பம் கொடுக்கிறதும் அது ஒரு உதவி தான். அது நீங்கள் எல்லாரும் செய்யணும் என்று வேண்டுகொண்டு நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். புரட்சி தலைவர் வாழ்க.
அம்மா பத்தி பேசு.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை, மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை உயிரென நேசிக்கும் அவருடைய பக்தர்கள் அனைவருக்கும் உங்கள் துரை கருணாவின் பணிவான வணக்கம்.
கொஞ்சம் சத்தமா.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்கிற அந்த பாடல் வரிகளின் உயிர் தத்துவமாய் வாழ்ந்தவர்தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் இறைவனடி சேர்ந்து 38 ஆண்டுகள் ஆன பின்னரும் உலகெங்கும் பொன்மனச்செம்மலனுடைய பிறந்த நாள் விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அவர் நினைவு நாட்களும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. உலகத்திலேயே இப்படி ஒரு மகானை, ஒரு தத்துவ புருஷனை, ஒரு யுக புருஷனை இந்த உலகம் பெற்றதில்லை என்கிற மாதிரியான ஒரு பெருமைக்கும் புகழுக்கும் சொந்தக்காரராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்னும் நம்முள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் இந்த பார் உள்ளளவும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய புகழ் நின்று நிலைத்திருக்கும். அவரோடு தன்னுடைய 15வது வயதில் திரைப்படத்துறையில் அடியெடுத்து வைத்து பொன்மனச்செம்மலனுடைய அந்த மோதிரக்கரங்களால் கொட்டுப்பட வேண்டும் என்றார்களே, அதுபோல திரை
உங்க ஆறு கோளாறுல எல்லாம் செருப்பு போட்டு நேரா உள்ள போறீங்க.
எடுத்துருங்க.
போமா போமா.
சிறப்பு.